Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த ஃபேன்சி காட்டன் சாரியோட ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டிருக்கு. இதே மாதிரி ப்ளவுஸ்லையும் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து கழுத்துக்கும் கைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் ப்ளவுஸை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோ பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். கழுத்தில் பாருங்கள், சூப்பரான டிசைன் இருக்குது. இதை நம்ம எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி ஷஃபின் டெய்லரிங் கிளாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து கைக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எம்ப்ராய்டிங் டிசைன் இருக்குது. இது வந்து தள்ளி தள்ளி இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம கை நார்மலாக மடித்து போட்டு கட் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம கைக்கு வந்து கரெக்டாக சென்டரில் வராமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் கட் பண்ண போகிறோம். இப்போ லைனிங் துணி வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேக் தட்டு வந்து கட் பண்ணலாம். இப்போ மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி ரெண்டாக மடித்து நான் போட்டிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து பேக் சைடு பேக் சைடோட அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த பின்பக்க அளவு வந்து முழு அகலம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு இன்ச்சு வந்து அகலம் இருக்குது. அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்போட அந்த டாட் பிடிச்சிருக்க இடத்துல வச்சு பார்க்கும்போது பதிமூன்றரை இன்ச் வந்து முழு உயரம் இருக்குது. ஷோல்டருக்கு நம்ம தம் தனியாக கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பதிமூன்றரை இன்ச்சு நான் அப்படியே வச்சுருக்கேன். அதே மாதிரி இருபத்தோரு இன்ச்சு வந்து அகலம் இருக்குது. நான் பத்தரை இன்ச்சு வந்து அந்த அகலத்தில் மார்க் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இதை மடித்து போட்டு காட்டுறேன். நம்ம நார்மலாக இன்ச் டேப் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் உயரத்தையும் நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ கால் இன்ச்சு வந்து நான் ஷோல்டர் தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். அதை அப்படியே வந்து ஒரு லைன் போட்டுடலாம். இப்போ சைடு வந்து ஆம்ஹோல் சுற்றுக்காக நம்ம மார்க் பண்ணணும். இப்போ கீழேருந்து அந்த சைட் போர்ஷனை வந்து அப்படியே வச்சு பார்க்கும்போது அந்த தையல் மேலே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த தையல் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதே அளவு நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ணிடலாம். தையல் பாகம் இருக்குல்ல, சுற்று கை சுற்று தைக்கும்போது அந்த தையல் பகுதி வந்து மேலே இருக்கா கீழே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த இது ஒரு கால் இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ரா வைக்கணும். இப்போ அடுத்து வந்து கழுத்துக்கு வந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது வந்து நார்மலாக உள்ள பெண்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் ரெண்டரை இன்ச்சுங்கிறது. அதே மாதிரி ஷோல்டருக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு அளவு இருக்குது. தைச்சதுக்கப்புறம் நம்ம கால் இன்ச்சு கையோட சுற்றுக்கும் கழுத்து சுற்றுக்கும் தைக்கிறதுக்காக ஒரு மூணு இன்ச்சு நம்ம வைக்கணும் ஷோல்டருக்கு எப்போவுமே.
இப்போ ஷோல்டர் அந்த பாயிண்ட் வச்சதுக்கப்புறம் அந்த கை சுற்று நம்ம எப்பவும் போல் அந்த கை சுற்று வந்து ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ அந்த பிசுரை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து பேக் தட் வந்து கட் பண்ணியாச்சு. இதில் வந்து கழுத்து நான் இன்னும் வரையலை. நம்ம தைக்கும்போது டிசைன் வந்து ப்ளவுஸில் இருக்குது, அதனால் அந்த டிசைனை வந்து தைக்கும்போது நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால் இப்போ வந்து கழுத்து வந்து கட் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்து வந்து நான் கை வந்து கட் பண்ண போகிறேன். அந்த வந்து கிராஸ் இருந்ததுன்னா அதை எப்பவும் போல் கட் பண்ணிடணும். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்து இதில் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு ச ஆஃப் கை தான் நம்ம இதில் வந்து வைக்க போகிறோம். இதோட உயரம் அகலம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஆறு இன்ச்சு வந்து நான் உயரம் எடுக்கிறேன். அதே மாதிரி ஆறு இன்ச்சோட உயரத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வந்து சைடு வந்து மார்க் பண்ணணும். அதே மாதிரி அந்த கையோட அகலம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆறு இன்ச் வந்து கையோட அகலம் இருக்குது. அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்காக நம்ம அதை வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து கை வரைஞ்சாச்சு. இதை வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் பாட்டம் அளவு எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்தாக இருக்குது. இப்போது இதுலேருந்து நம்ம ஆறு இன்ச்சு உயரம் எடுத்திருக்கோம். அங்கேருந்து அந்த சுற்றளவை நம்ம பார்த்துக்கலாம். ஆறு இன்ச்சு வந்து சுற்றளவு இருக்குது. நம்ம தைக்கும்போது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு நான் தனியாக எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக விட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணுறேன். இப்போ வந்து கை கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த உள்கை, அதாவது அந்த கொடஞ்சி கட் பண்ணுறதை வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். நான் எப்பவும் சொல்கிறது தான், கையை அந்த கழுத்தெல்லாம் நீங்கள் வந்து பேப்பரில் வந்து வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். நியூஸ் பேப்பரில் பென்சிலில் வந்து வரைஞ்சி வரைஞ்சி பார்த்து அதை ஒவ்வொரு பக்கத்தையும் நீங்கள் ஒரு நாலு பக்கம் இருக்குன்னா பேப்பரில் எல்லா பக்கமும் நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். கையும் கழுத்தும் வந்து வரைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் கழுத்து இன்னும் கட் பண்ணாதனால அதில் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்காக அடையாளப்படுத்துறதுக்காக அந்த இதை வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிராஸில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதை வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து சரியான முறையில் போடணும். இப்போது இதில் வந்து கழுத்து கட் பண்ணாதனால உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு இன்ச் டேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோட உயரம் வந்து அந்த அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கழுத்து த வரையலாம். இப்போ கை சுற்று அந்த அந்த ஃபுல் பார்ட்டோட அகலம் அதெல்லாம் வந்து ஃபுல்லாக கோடு போட்டு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது நான் முன்கழுத்தோட உயரத்தை நான் வந்து எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், ஒரு ஏழு இன்ச்சு வந்து முன்கழுத்தோட உயரம் இருக்குது. அதை வந்து அப்படியே நம்ம இதில் வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போது முன்கழுத்தோட உயரம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அந்த மார்க்லேருந்து அந்த பட்டன் பட்டி தைக்கிறதுக்காக அது வந்து நம்ம மார்க் பண்ணணும். அந்த பட்டி கீழே வந்து பட்டி இருக்கிறது வரைக்கும் நம்ம எடுத்தால் போதும். ஒரு நாலரை இன்ச்சு வந்து அதுலேருந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த டாட் பிடிக்கிறதுக்கு, அந்த பட்டி தைக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து. அடுத்து வந்து முன்பக்கத்தோட அளவு எடுக்கலாம். பன்னெண்டு இன்ச் வந்து முன்பக்கம் உயரம் இருக்குது. அதை வந்து நம்ம பன்னெண்டரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விடலாம். பன்னெண்டரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து சைடு சைடில் வந்து அந்த தைச்சிருக்கிறது பட்டியை விட்டுட்டு நம்ம கை சுற்று வரைக்கும் நம்ம அளவு வச்சு பார்க்கும்போது ஒரு நாலரை இன்ச்சு வந்து இருக்குது. தையலுக்கும் அந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து நம்ம ஒரு அஞ்சரை இன்ச் வந்து நம்ம வைக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து முன்பக்க அளவு நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ கழுத்தோட அளவு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கழுத்து வரையலாம். இது வந்து முன்பக்கம் வந்து ரவுண்ட் கழுத்து தான் நான் வச்சுருக்கேன். இப்போ மூணு டாட் வந்து மார்க் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை அப்படியே வந்து ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இப்போ முன்பக்கத்தில் வந்து கைக்கு வந்து லைட்டாக வந்து குடஞ்சி உள்ளே கொஞ்சம் சேர்த்து நம்ம வரைகிறோம். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். அப்படி வரைஞ்சி பார்க்கும்போது உங்களுக்கு கை வந்து நல்லா பழக்கமாயிடும். துணியில் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நியூஸ் பேப்பரில் ஒரு நாலு பக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பென்சிலில் வந்து வரையணும். பென்சிலில் வரையும் போது உங்களுக்கு நீங்கள் அழிச்சிட்டு கூட திருப்பி திருப்பி அதை திருப்பி வரைஞ்சி பார்க்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா ப்ளவுஸ் கட் பண்ண ஈஸியாக வரும். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ முன்பக்க டாட் அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். கழுத்து வந்து லூஸாக இருக்கிறவங்க லைட்டாக அந்த மாதிரி கழுத்தோட ஓரத்தில் கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து முன்பக்க டாட் அளவு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், டாட் பிடிச்சிருக்க இடத்துலேருந்து இந்த கொக்கி பட்டி ஓரமாக நான் வச்சு பார்க்கும்போது ரெண்டு இன்ச்சு வந்து முடியுது. நம்ம தையலுக்கும் சேர்த்து ஒரு ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் சென்டர் அந்த டாட் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு தெரியுது. நம்ம வந்து ரெண்டு பக்கம் டபுளாக எடுத்து ரெண்டு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த டாட்டோட உயரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்குது. தையலுக்கும் சேர்த்து ஒரு ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பெரிய டாட், அதாவது மெயின் டாட் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக அந்த நாச்சஸ் வந்து கட் பண்ணிடணும். இப்போ அடுத்து வந்து ரெண்டு டாட் பிடிக்கிறதும் உங்களுக்கு வந்து ஈஸி தான். அதை தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அதை நம்ம தைக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. லைனிங் வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தை வந்து போட்டு நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அந்த மடிப்பை வந்து கரெக்டாக அந்த சென்டர் பார்த்து அந்த பூவோட டிசைன் வந்து சென்டர் பார்த்து வைக்கணும். அதே மாதிரி அந்த சைடு ஷோல்டர் வந்து இருக்குல்ல, அந்த டிசைனோட முடிவு அதை வந்து ரெண்டு பக்கமும் ஒரே இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து கரெக்டாக மடித்து போடணும். இப்போ வந்து நான் கரெக்டாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி ரெண்டாக மடித்து இந்த துணியை வந்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த தையல் நம்ம ஏற்கனவே கட் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு நம்ம கட் பண்ணணும். அதே மாதிரி பாட்டத்தில் வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த டிசைன் வந்து கரெக்டாக இருக்குது. இது எப்படி தைக்கிறதுன்னு தைக்கும்போது நான் காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ண போகிறோம். அந்த மடிப்பை நம்ம பிரிக்கக்கூடாது, அப்படியே வச்சு அந்த எங்கே எந்த இடத்துல உங்களுக்கு துணி கரெக்டாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு பொசிஷன் பார்த்து அதை மடித்து போடணும். போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கைக்கு வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த டிசைனை வந்து நம்ம சரியான முறையில் கட் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிவிட்டு கிராஸில் தான் இருக்குது பாருங்கள். நம்ம லைனிங் துணி வந்து கிராஸில் கட் பண்ணும்போது அந்த மெயின் கிளாத்தும் வந்து கிராஸில் தான் போடணும். அந்த துணியோட பண்ணா எந்த இதில் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் போட்டு கட் பண்ணணும். நீங்கள் லைனிங் துணி நேர் கட்டிங் போட்டுட்டு நீங்கள் மெயின் கிளாத்தை வந்து கிராஸில் கட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு ஷேப் வந்து ஒழுங்காகவே இருக்காது. இப்போது அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவே விட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம கை கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த டிசைன் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. உங்களுக்கு வந்து சென்டரில் வர்ற மாதிரி இல்லை. ஒரு கைக்கு வந்து நம்ம சென்டரை எடுத்துடலாம். இன்னொரு கை, அதாவது லெஃப்ட் சைடு உள்ள கைக்கு வந்து நம்ம சாரீ போட்டுறதுனால அது வந்து கொஞ்சம் கிராஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது ரைட் சைடு உள்ள கைக்கு வந்து சென்டராக அந்த பூ டிசைன் வந்து இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம கட் பண்ணணும். தனித்தனியாக போட்டு தான் நான் இப்போ கட் பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நீங்கள் நாலு து நாலாக போட்டு தான் நம்ம கட் பண்ணுவோம். இதை வந்து நான் தனித்தனியாக ரெண்டாக வந்து நான் மடித்து போட்டு கட் பண்ணுறேன்.
பாருங்கள், ஒரு கை, அதாவது ரைட் சைடு கை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போது லெஃப்ட் சைடுக்குள்ள கைக்கு வந்து கொஞ்சம் துணி பத்தலை, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஜாயிண்ட் கொடுத்து தைச்சிக்கலாம். அதுவும் அந்த ஜாயிண்ட் வந்து முன்பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணும். அதை பேக் சைடு வர்ற மாதிரி நம்ம எப்போவுமே தைக்கக்கூடாது. நமக்கு வந்து கை ஜாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் சைடு உள்ள கையை கரெக்டாக எடுத்துடணும். லெஃப்ட் சைடு உள்ள கைக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அந்த முன்பக்கம் வந்து ஜாயிண்ட் விழுகிற மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து முன்பக்கம் வர்ற மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டு கையும் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இது வந்து இது ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து நம்ம பட்டி இன்னும் கட் பண்ணல, பட்டி வந்து கட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம கட் பண்ணி வைக்கும்போது அந்த பேக் சைடை வந்து கரெக்டாக கீழே வச்சு அது மேலே வந்து ஒன்று ஒன்றா மடித்து வைங்க. உங்களுக்கு துணி வந்து ம மடிப்பு கலைஞ்சிட்டாலும் உங்களுக்கு தைக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. இந்த மாதிரி மடிப்பை கரெக்டாக வச்சு நீங்கள் அதை சுருட்டி வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கும்போது. இப்போது பட்டி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் தைக்கும்போது தான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் தைப்பேன். ப்ளவுஸோட அளவு எடுத்து அப்போதைக்கு நீங்கள் அளவு வச்சு பார்த்து ஈஸியாக நம்ம தைச்சிட்டதுக்கப்புறம் அந்த முன்பக்க அளவு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பட்டிக்கு வந்து டபுளாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் லைனிங் கிளாத்தில் வந்து டபுள் துணி கட் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயும் அதே மாதிரி உங்களுக்கு நல்லா கனமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பட்டி வந்து ஸ்டிஃப்னஸ் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பக்கம் பட்டி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து இன்னொரு பாகத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து இந்த பார்டர் வந்து மிச்சம் இருக்குது. அதை வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது ஏதாவது டிசைனுக்கு கொடுத்து யூஸ் பண்ணி தைச்சிக்கலாம். இந்த சாரியோட ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா துணி நிறையவே நமக்கு கிடைக்கும். அதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டிக்கு நிறைய துணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ் நல்லாயிருக்கும் போட்டுக்கிறதுக்கு. இப்போது ரெண்டு பட்டிகளையும் கட் பண்ணியாச்சு. தைக்கும்போது அளவுகள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.